ஹலோ கைஸ், நான் தாமஸ். எல்லா பேர் இருக்கீங்க. இன்றைக்கி வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம Lithium பேட்டரி பற்றி ஒன்று வாங்கியிருந்தோம். அதை பற்றி நம்ம சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் 3.7 வோல்ட்டு 7 வோல்ட் வரணும். ஒன்று பார்த்தீங்கன்னா 4 வோல்ட் வருது. அதனால் இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்தலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரித்து எடுத்தாச்சு கைஸ். பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கிற இதெல்லாம் பிரித்து எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா மொத்தம் டபுள் செட்டு பேட்டரி. பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு, அதாவது 20 சீரீஸு, 10 சீரீஸ் கழட்டி வச்சாச்சு. 10 சீரீஸ் இங்கே இருக்குது. 10 சீரீஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சூப்பர் ஒர்க் ஆகுது. அதாவது 37 வோல்ட்டு 36 வோல்ட்டு நல்லா வருது. அதனால் நம்ம அதை பிரிக்கவே இல்லை. வோல்ட்டு கம்மியாக இருந்ததுனா தான் பிரிக்கணும். அதை பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஆனதை பார்த்தீங்கன்னா இதில் இந்த இன்னொரு பேட்டரி வச்சுருக்கேன், அதை காட்டுற பாருங்க. அதில் தான் ஷார்ட்டாக இருந்தது. என்ன பார்த்தீங்கன்னா பேட்டரி பிஎம்ஸ் வெடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம் கைஸ், பிஎம்ஸ் பார்த்தீங்கன்னா வெடித்து பேட்டரி பூரா ஹீட்டாகி பரவிடுச்சு. இல்லைன்னா பேட்டரி வெடிச்சிருக்காது. வாங்க நம்ம வாங்கி வச்சு நம்ம வாங்கி சைக்கிளுக்கு ஃபிட் பண்ணி எத்தனை கிலோமீட்டர் போகுதுன்னு பார்க்கலாம். வாங்கி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் கைஸ். நல்லா ஓடிச்சுன்னு வச்சுங்க, இந்த நீங்களே கம்மி விலையில வாங்கிக்கலாம். அதாவது நீங்கள் கம்மியில் வாங்குறதுல நான் கூட அசம்பிள் பண்ணி தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடைசியில் ஒரு செல்லு இல்லை, மேலே ஒரு செல்லு இல்லை, இப்போ நடுவில் ஒரு 5 செல்லு இல்லை கைஸ். இப்போ நான் பழைய power bank laptop battery collect பண்ணி வச்சுருக்கேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 3C cell, பாதி செல்லு பச்சை கலர் பார்த்தீங்கன்னா 3G cell, இதில் பார்த்தீங்கன்னா 3C cell laptop போடுது. இது ஓகே ஆகும், மாட்டினா ஓகே ஆகும். நாங்கள் வோல்ட்டு இப்போ எத்தனை வரணும்னு அளந்து பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா 3.7 வோல்ட்டு வரணும், வந்தால் ஓகே. நம்ம எடுத்து மாட்டிடலாம் கைஸ். இருங்க கைஸ், ஒத்த கையில் எடுக்க முடியல. இருங்க, உங்களுக்கு ஒத்த கையிலே எப்படி இப்போ எடுத்து காட்டுறேன். அவ்வளோதான் கைஸ். பார்த்தீங்கன்னா இருங்க, அது மல்டிமீட்ரு ஃபுல் ஆம்ஸ் வச்சுருக்கு, 20 ஆம்ஸ் போட்டுக்கலாம். இப்போ கரெக்டாக காட்ட பாருங்க. பார்த்தீங்களா, 3.5 வோல்ட்டு வருது. ஓகே, சார்ஜ் ஃபுல் சார்ஜில் 4 வோல்ட் வந்துடும். நம்ம இதில் சொருவிக்கலாம். சொருவினா போக மாத்திர லைட்டாக சொருவி பார்க்குறேன். இப்போ நான் கேமரா ஆஃப் பண்ணிட்டு ஒன்றா உங்களுக்கு நல்லா சொருவிக்கிறேன் கைஸ். இதை நான் சொருவினா போயிடும். மேலே இருக்கிற இதெல்லாம் பற்றி நான் செதுக்கி விடணும். அதாவது கத்தி மாதிரி வச்சு அதை மேலே இருக்கிற அந்த டபுள் சைட் டேப்போட போட்டு விட்ருக்காங்க, அதை எடுத்துடணும். எடுத்துகிட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ளூ கலரு, அந்த ஒயர் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் 1C 2C வரும். அதாவது நான் இதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். பேட்ரி பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட் வாங்கலாம் பார்த்தோம்னா ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 110 ரூபா வருது. ஒவ்வொரு இதில் பார்த்தீங்கன்னா 150 ரூபா சொல்கிறாங்க. அதனால் நம்ம அவ்வளோ இப்போதைக்கு ஓட்டி பார்ப்போம். இந்த வாங்கினதுக்கு 500 ரூபாய்க்கு வாங்கினோம். இதை நம்ம ரெடி பண்ணி சைக்கிள் ஓட்டி பார்ப்போம் எத்தனை கிலோமீட்டர் போகுதுன்னு. இப்போ போயிடுச்சுன்னா வச்சுங்க, நானே பேட்டரி லேப்டாப் பேட்டரி பூரா சென்னையில் ஏகப்பட்டது இருக்குது, நான் கலெக்ட் பண்ணி ரெடி பண்ணிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெடிச்சிருச்சு. வெடிச்சதுனால தான் அந்த பிஎம்ஸ் வெடிச்சு இந்த பேட்டரி கரியானது. இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்லாயிருக்கு. ப்ரெஸ் வச்சு துடைக்கிற பாருங்க, இதெல்லாம் நல்லாயிருக்கு. கறி தான் இருக்குது, டேமேஜ் எதுவும் ஆகல. இப்போ டேமேஜ் ஆகி மட்டும் இது ஒன்று தான் டேமேஜ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் இதுலேயும் வோல்ட் வரும், உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேனுங்க. டேமேஜ் ஆகிருக்கு, ஆனால் மேலே கவர் மட்டும் தான் டேமேஜ் ஆகிருக்கு.
நான் வோல்ட்டு கண்டிப்பாக வரும் கைஸ். இதுதான் 3.7 வோல்ட்டு வரும், மேலே வரும். பார்த்தீங்களா, 3.1 தான் வருது. ஃபுல் சார்ஜ் பண்ணால் எரியும். ஆனால் இது நமக்கு வேணாம், மாற்றிடலாம். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா வச்சுங்க, கம்பெனி வண்டிக்கு எப்படி இருந்தாலும் அது வெடிச்சதுன்னா போட வேணாம். எதுக்காக போட்டு நம்ம சைக்கிளில் போட்டு ஏறிச்சுன்னா வச்சுங்க, நம்ம ஆல்ட்ரு பண்ணுறது போட்டு தீ பிடிச்சது எரிஞ்சிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் ஒன்றும் பண்ண முடியாது கைஸ். பார்த்தீங்கன்னா நடு ரோட்டில் கூக்குன்னு பிடிச்சி எரிஞ்சதுன்னா வச்சுக்கோங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நம்ம அதெல்லாம் மாற்ற வேணாம். நம்ம ஏகப்பட்ட பேட்டரி இதெல்லாம் செக் பண்ணி நல்லா செக் பண்ணி போட்டலாம். அதனால் கைஸ் மறக்காம நம்ம சேனல் மறக்காம முழுசாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல சிம்மில் ஆலில் போட்டு வச்சுங்க. வீடியோ வியூஸ் முடிக்க ஒன்றும் போக மாட்டேங்குது. மறக்காமல் நீங்கள் கமெண்ட் எதாவது பண்ணுங்கள், பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா இது ஓகே கைஸ். இந்த பேட்டரி ஓகே. இது மட்டும் ரெடி பண்ணால் போதும். இது நீங்கள் வேறு செல்லு கலெக்ட் பண்ணி போட்டுருவேன். ரெடி பண்ணி போட்டு உங்களுக்கு என்ன ஒரு நாள் இல்லைன்னா 2 நாளில் சைக்கிள் நம்ம வெளியே எடுத்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டெஸ்ட் பண்ணிடுவோம். கோயம்புத்தூர் போய்ட்டு தான் ட்ராவல் ஆரம்பிக்கிறோம். லெட்கஸ் பேட்டரி ஒன்று, Lithium பேட்டரி ஒன்று. பார்த்தீங்கன்னா 72 வோல்ட் பேட்டரி. அதை நான் பார்த்தீங்கன்னா 72 வோல்ட் பேட்டரியை செல்லு வாங்க காசு இல்லைனால நம்ம டெஸ்ட் பண்ணி ஓட்டி பார்க்கலாங்காக 72 வோல்ட்டா 40 ஏஹெச். பார்த்தீங்கன்னா 60 வோல்ட்டு 40 ஏஹெச்சா இல்லை 30 ஏஹெச் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் எத்தனை கிலோமீட்டர் போகணுன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா 60 வோல்ட்டை மாற்றியாச்சு, 67 வோல்ட்டு மாற்றியாச்சு. அவ்வளோதான் கைஸ். இந்த செல்லு பார்த்தீங்கன்னா டம்மி கொஞ்சம் வோல்ட்டு விட்டுட்டு வருது. இது ஆகும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். சார்ஜ் இப்போ தான் போட்டு வச்சுருக்கேன். இது கொஞ்ச நேரத்தில் கழிச்சு பார்த்தீங்கன்னா வச்சுங்க குறையாமல் இருக்கணும். சார்ஜ் போட்ட சார்ஜ் அப்படியே இருந்துச்சுன்னா வேணால் ஓகே ஆகும். சார்ஜ் கொடுத்துன்னு டப்புன்னு ஏறிக்கிச்சுன்னா வச்சுக்கோங்க அதாவது. அது மாதிரி சார்ஜ் ஏறினா வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஊசி இருக்குது. இந்த ஊசி வச்சு மேலே குத்துனீங்கன்னா அவங்க அடிச்சு அடிச்சு வளர்ந்துருச்சு. இந்த வரைக்கும் அடிச்சா போட்டு சார்ஜ் ஏற்றிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களால இது ட்ரை பண்ணிடாதீங்க. அப்புறம் மூஞ்சில் வெடிச்சிருச்சுன்னா வச்சுக்கோங்க மூஞ்சி போயிடும். மூஞ்சி போகாது, திடீர்னு பொத்துட்டு வந்து அடிக்கும். அதனால் இந்த ஊசி வச்சு லைட்டாக நீங்கள் கையில் அமுத்துனா போதும். அந்த வாசரை மாதிரி இருக்கும். அந்த வாசரை பார்த்தீங்கன்னா உள்ளே லைட்டாக அமுத்துனீங்கன்னா உள்ளே இருக்கிற ஏர் பூரா வெளியே வரும். அதாவது கேஸ் மாதிரி இதாட்டம் அந்த செல்லோட கேஸ் மாதிரி வரும். நீங்களே குத்தி பாருங்கள் தெரியும். நீங்கள் பவர் பேங்க் அது மாதிரி செல்லு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுலேருந்து கழட்டி ரொம்ப நாள் சார்ஜு ஏற்றி இறக்கி ஏற்றி இறக்கி இப்படி இருக்கும்போது நீங்கள் குத்துனீங்கன்னா கேஸ் வரும். எனக்கு பார்த்தீங்கன்னா கேஸ் வருது, சவுண்டு உங்களுக்கு கேட்குமான்னு தெரில. ஒரு சில கேமரா பிடிச்சிட்டு எடுக்கிறனால நல்லா நல்லா குத்த முடியல. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் குத்திருக்கேன் பாருங்கள், ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா, ஓட்டை இதில் குத்தி ஏற்கனவே கேஸ் எடுத்துட்டேன். இப்போ இதுக்கெல்லாம் சார்ஜ் போட்டு பார்க்கணும் கைஸ். என்ன தான் நீங்கள் குத்தி போட்டாலும் ஒரு சில ஒர்க் ஆகும், சில தான் ஒர்க் ஆகும். நான் குத்தி போட்டால் எல்லாமே ஓகே ஆகும்னு சொல்ல முடியாது. அவ்வளோதான் கைஸ். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சின்ன இடத்துல பார்த்தீங்கன்னா பேட்டரி, இந்த Lithium பேட்டரி வைக்கணும், நம்ம வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பேட்டரி ரொம்ப டேமேஜ் ஆன பேட்டரி இதுதான் கைஸ். அப்படி ஒன்று காட்டினேன், ஆனால் இருக்கிறதுலே ரொம்ப டேமேஜ் ஆனது இதுதான். இதை நம்ம செக் பண்ணி பார்த்தலாம், வோல்ட் இருக்குமான்னு தெரில. வாங்க செக் பண்ணி பார்ப்போம், இல்லைனா எதாவது பண்ணலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்டு, பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பேட்டரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செக் பண்ணணும். இனிமேல் சார்ஜ் போட்டு பார்க்கணும், ஓரமாக வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம ஏகப்பட்ட பேட்டரி இருக்குது, அதனால் டெஸ்ட் பண்ணி பார்த்துலாம் கைஸ். இது மட்டும் வோல்ட்டு வர இது ஆகாது. சரி, வோல்ட்டு வரலாம்னு பார்க்கலாம் வச்சுக்கோங்க. இப்போ ஃபுல்லாக வெடிச்சிடும். அதனால் Lithium பேட்டரி டேமேஜுங்கிறாங்க. ஆனால் நம்ம யூஸ் பண்ணுற பொறுத்து இருக்குது. டேமேஜ்னே வச்சுக்கோங்க, நம்ம யூஸ் பண்ணுற பொறுத்து இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி டேமேஜ் ஆகும். இங்கே ஒன்று பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒன்று அம்மிங் கிடக்குது, நாங்கள் பார்த்துக்கலாம். பயங்கர வெடிச்சிருச்சு கைஸ். பார்த்தீங்கன்னா அது வாங்கின காசுக்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்து. சென்னைக்கு போய் ஒரு 1500 மொத்தம் ட்ரெயின் செலவு அதுவும் போட்டு ஒரு 1500 வருதுன்னு வச்சுங்க. மொத்தம் 2 ரூபா வந்துடும். 2 ரூபா வந்தாலும் நம்ம 5000 வாங்கினா கூட அது ஒர்த்து தான். Lithium பேட்டரி இருந்தது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு 21 பேட்டரி தான் டேமேஜு. அதெல்லாம் மாற்றிட்டேன். இல்லை மாற்றலை, பாதி மாற்றி பார்த்தேன். அதுக்கு மேலே 21 பேட்டரி கலெக்ட் பண்ண முடியல. அதனால் நம்ம சென்னை போய் தான் ஆகணும். அதனால் நான் இதை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, இப்போதைக்கு நம்ம 72 வோல்ட் வேணால் ஒரு சீரியஸ் நெட்டுக்கு எடுத்துகிட்டு நம்ம 60 வோல்ட்டு பண்ணி ஓட்டி பார்ப்போம். 60 வோல்ட்டில் ஓட்டி பார்ப்போம், எத்தனை கிலோமீட்டர் போகுதுன்னு பார்ப்போம். அப்படி நல்லா இருந்துச்சுன்னா இந்த பிக்கப்புக்காக நம்ம 80 வோல்ட்டு கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாங்க இப்போ பார்த்தீங்கன்னா டின்னர் போட்டு எல்லாம் துவைச்சாச்சு. இப்போ நீங்கள் கப்பில் ஊற்றி துவைச்சிக்கலாம். ரொம்ப டின்னர் ஊற்றக்கூடாது. அது பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சிருக்கு, அதனால் துடைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த லைனில் பார்த்தீங்கன்னா பிரிக்கவே இல்லை கைஸ். இது பார்த்தீங்கன்னா பிரித்து இதை நம்ம ஓட்டி பார்க்கலாம்னு விட்டாச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏதோ 1-2 செல்லு போயிருக்கோம், துரு பிடிச்சிருக்க பார்த்தா தெரியுது. ஆனால் வோல்ட்டு பார்த்தீங்கன்னா 37 வோல்ட்டு கின்னு நிற்கிது. அதனால் நான் பிரிக்கவே இல்லை. அதில் பார்த்தீங்கன்னா முப்பது வோல்ட்டு தான் நின்றுச்சு, அதனால தான் பிரித்தேன். பிரித்து பார்த்தா 21 செல்லு டேமேஜ். இதுலேயும் மாட்டி ஓட்டி பார்ப்போம். மைலேஜ் கொஞ்சம் ட்ராப் ஆச்சுன்னா வச்சுங்க, இதையும் பிரித்து மாற்றிடலாம். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாற்றிடலாம் கைஸ். ஆனால் ரொம்ப நேரம் சார்ஜ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, கின்னு இருக்குது கைஸ். Lithium பேட்டரி பொறுத்த வரைக்கும் நல்லா கின்னு இழுக்கிறதுலாம் கொஞ்சம் நல்லா வெடுக்குன்னு இருக்குது. ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் குறைய மாட்டேங்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா பிடிங்கி பிடிங்கி போட்டு எரிஞ்சது. அதனால் இது எடைக்கே ஆகாது. இந்த Lithium பேட்டரி பார்த்தீங்கன்னா எடைக்கே வாங்க மாட்டேங்கிறாங்க. அவ்வளோதான் கைஸ், எடைக்கே ஆகாது, ஒன்றும் ஆகாது. இது பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா ஒன்று ரெடி பண்ணியாச்சு, இன்னும் ஒரு பேட்டரி மட்டும் ரெடி பண்ணோம். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் பேட்டரியோட ஃபுல் பேக்கிங் பவரை பார்க்கலாம். பாய்.